திலகவதி ஹாய் அக்கா. ஹாய் கோபிநாத் ஹாய். உன் பேர் என்ன? என் பேரை கேட்டு நீ என்ன பண்ண போற? ஆ போயிட்டாங்க. என்ன என்ன கண் என்ன காணோம் ஃபைவ் டேஸா? ஃபைவ் டேஸா காணோமா? நான் வந்துட்டு தான் இருக்கேன். என்னோட பழைய சேனல் வந்து போயிடுச்சு. இது நியூ சேனல். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேலையே இல்லாத வேலையா உங்களுக்கு? ஆ ஹவுஸ் ஒய்ஃப்னா வேலை இல்லைன்னு நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க எத்தனை வேலை செய்கிறாங்க? அப்போ உங்கள் துணிமணிலாம் துவைக்கிறது யாரு? அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பிள்ளை குட்டியை பார்த்துக்கிறது யாரு? உங்களுக்கு சோறாக்கி கொடுக்கறது யாரு? அப்போ இதுக்கு பேர்லாம் வேலை இல்லையோ? வெளியே போய் வேலைக்கு போனாதான் வேலைன்னு கிடையாது, சரியா? What happen to your Thenmozhi? Hi Ganesh வாங்க. அந்த சேனல் போயிடுச்சு. அதுக்கு புது நியூ சேனல் இருக்குது. அதே நேமில் நியூ சேனல் இருக்குது. சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இதுவும் நியூ சேனல் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? Hands up for your hard working. Thank you Thilagavathi. Mathivanan hi hi Mathivanan. Hi Vellingiri hi. Rajeshkumar hi. பேரை சொன்னால் என்ன குறைஞ்சிருவீங்களா? இவ்வளோ வன்மத்தோட பேசுனீங்கன்னா. என்னோட பேரா? என்னோட பேர் தேன்மொழியில். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசினாங்க. அதனால தான் நான் வந்து அப்படி பேசினேன். என்கிட்ட ஒழுங்காக பேசுகிறவங்களுக்கு நானும் ஒழுங்காக ரிப்ளை பண்ணுவேன், ஒழுங்காக பேசுவேன். அவங்க வந்து ரெஸ்பெக்ட் இல்லாமல் பே நானும் அப்படி தான் பேசுவேன். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதானே திருப்பி கிடைக்கும்.
Hello, hi Harish vlog, hi. Oh okay okay fine தான். நான் தப்பாக புரிஞ்சுட்டேன், சாரி அக்கா. ஓகேம்மா. ஆக்சுவலாக என்னோட சேனல் இன்னொரு சேனல் வந்து அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர். அந்த சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. இன்னொரு சேனல் இருக்குது டஸ்கி பொண்ணுன்னு சொல்லிட்டு, அதில் பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட இருக்காங்க. அது இப்போ தான் ரீசெண்டாக ஒன் மந்த் தான் ஆகுது அந்த சேனல் ஆரம்பிச்சு. இது ஆரம்பித்து ஜஸ்ட் ஃபோர் டேஸ் தான் ஆகுது, ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் ஆகுது. ஓகேவா? உங்கள் நேம்? என்னோட நேம் தேன்மொழி. உங்கள் நேம் ஹரிசா? இல்லை அது உங்கள் சேனல் நேமா? ஸோ நான் எப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களெல்லாம் யாரையுமே காணோம். என்னை காணான்னு தேடி வந்தால் தான் உண்டு. ஆமாம், ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா ஹரிஸ்? என்ன சாப்பிட்டீங்க? தேனு, நேற்று நீ லைவ் வந்தியா? நேற்று நான் வந்தேன் கணேஷ். அந்த நியூ சேனல் இப்போ புதுசாக வந்துச்சுல தேன்மொழி விளாக்ஸ், அந்த சேனல்லையும் வந்து இந்த சேனல்லையும் வந்தேன். நீங்கள் தான் யாருமே வரல. சித்தார்த் ஹாய் சித்தார்த். சாப்பிட்டாச்சு சாம்பார். நீங்கள்? நான் இனிமே தான் சாப்பிடணும் ஹரிஸ். காலையில் சாப்பிட்டேன், லஞ்ச் வந்து இனிமே தான் சாப்பிடணும். கணேஷ் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?